மனுஷங்களுக்குள்ள ரெண்டு வகை சுபாவம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஒரு வகையை சேர்ந்தவங்க கொடூரமான காரியங்களையும் காட்சிகளையும் பார்க்க பார்க்க அது அவங்களுக்கு சகஜமா போயிடும். இன்னொரு வகையை சேர்ந்தவங்க கொடூரமான காட்சிகளை பார்க்க பார்க்க அவங்களோட மனசு உணர்ச்சி இல்லாம தடிச்சு போறதுக்கு பதிலா ஆத்திரம் அதிகமா ஆகுது. உலகத்துல இருக்க அநீதிகளையும் அக்கிரமங்களையும் ஒழிக்கணுன்ற பிடிவாதம் அதிகமாகுது. நம்ம ரெண்டாவதா பார்த்த வகையை சேர்ந்தவர் தான் சேனாதிபதி பரஞ்சோதி. ரத்தத்தை பார்க்க பார்க்க ரத்த வெறி அதிகமாகிற ராட்சச இனத்தை சேர்ந்தவரா அவர் இல்ல. போர்க்களத்துல ஓடுன ரத்த வெள்ளத்தையும் மலைமலையா குவிஞ்சு கிடந்த பிணங்களை பார்த்து இந்த மாதிரிலாம் எதுக்கு நடக்குது, மனுஷங்க மனுஷங்களை கொன்னுட்டு சாகுறது எதுக்காகன்னு கேள்வியும் அவருக்கு தோணுச்சு. அந்த மனநிலையில அவர் இருந்தப்பதான் சிவகாமி அனுப்பின ஓலையில இருந்த ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு உண்மைன்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி கொடுமையான விஷயங்களை பண்ண விடாம தடுக்கத்தான் சாமியே சிவகாமி மூலமா அந்த மாதிரி உபதேசத்தை செஞ்சிருக்காருன்னு நினைச்சாரு. இல்லைன்னா சிவகாமி தேவி மாமல்லருக்கு எழுதாம நமக்கு ஏன் எழுதணும்னு யோசிச்சாரு. சிவகாமி தேவியே சபதத்தை நிறைவேற்ற வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் மாமல்லர் அதுக்கு உடனே ஓகே சொல்லுவார்னு பரஞ்சோதி நினைச்சாரு. புலிகேசி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ நாட்டுல பண்ண அக்கிரமங்களுக்கு இப்போ பழி வாங்கி யாருக்கு என்ன லாபம்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுக்காக இப்போ வாதாபி மக்களை நாம பழி வாங்குறோம். அதே மாதிரி இன்னும் கொஞ்ச வருஷம் கழிச்சு சளுக்க வம்சத்தினர் பல்லவ நாட்டு மேல பழிவாங்க முடிவு பண்ணலாம்ல. நாட்டை ஆள்ற மன்னர்கள் தங்களோட கௌரவத்துக்காகவும் ராஜ்ய கௌரவத்துக்காகவும் ஒருத்தரை ஒருத்தர் பழி வாங்குறதுனால தப்பே செய்யாத மக்கள் தானே கஷ்டப்படுறாங்கன்னு பரஞ்சோதி யோசிச்சாரு. நடு நடுவுல மாமல்லர் சொன்ன வார்த்தைகளும் அவருக்கு கஷ்டமா இருந்துச்சு. நம்மளோட யோசனைய அவர் அலட்சியப்படுத்தினது மட்டும் இல்லாம எடுத்தெறிஞ்சும் பேசிட்டாரே. அரச குலத்தினரோட சுபாவமே இப்படிதான் போல. அதுலயும் அந்த இலங்கை நாட்டவன் வந்ததுல இருந்து மாமல்லரோட சுபாவமே மாறிடுச்சு. எல்லாம் அவன் வந்தனால தான். மாமல்லர் கிட்ட மூணு நாள் அவகாசம் கேட்டப்போ பரஞ்சோதி கோட்டையை தாக்குறதுக்கு ரெடி பண்றதுக்கு தான் கேட்டாரு. எதுவுமே தயார் பண்ணாம ஆரம்பிச்சு பத்து நாள் செய்யறதுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சு ஒரே நாள்ல செஞ்சிடலான்னு பரஞ்சோதி அவர் அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவரு அதை அவரோட யுத்த தந்திரங்கள்ல முதல் தந்திரமா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. ஆனா மூணு நாள் அவகாசம் கேட்டதுக்கு அதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு. அது என்னன்னா, கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே உள்ள இருக்க சிவகாமிய பத்திரமா வெளியில கொண்டு வந்துடணும்னு தான். கோட்டை தாக்குதல் அப்போ அவங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சாரு. இத பத்தி ஏற்கனவே மாமல்லரும் பரஞ்சோதியும் கலந்து பேசி கோட்டைக்குள்ள முன்னாடியே சில பேரை அனுப்ப சுரங்க வழி ஏதாச்சும் இருக்கான்னு கண்டுபிடிக்க சத்ருகனையும் குண்டோதரனையும் அனுப்பியிருந்தாங்க. இவங்களோட முயற்சி என்ன ஆகுதுன்னு பாக்குறதுக்கு தான் மூணு நாள் டைம் கேட்டாரு. அந்த மூணு நாள் முடிகிற நேரமும் வந்துருச்சு. சாயங்காலம் சூரியன் மறைகிற நேரம் வந்துருச்சு. அன்னைக்கு ராத்திரி மாமல்லர் அவரோட முடிவை சொல்லிட்டா தாக்குதலை ஆரம்பிக்கணும். ஆனா சத்ருகனும் குண்டோதரனும் இன்னும் வரல. இப்போ என்ன செய்யறது? மாமல்லர் ஒருவேளை அவர் முடிவை மாத்தி சரணாகதியை ஏத்துக்கிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா சிவகாமி தேவியை பாதுகாக்கிறது எப்படி?
இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே வாதாபி கோட்டையோட மதில் ஓரமா வந்துட்டு இருந்தாரு. அப்ப கோட்டைக்குள்ள ஏதோ சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. இவ்ளோ நாளா அமைதியா இருந்த கோட்டைக்குள்ள இன்னைக்கு உள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்டுச்சு. கோட்டையோட முன் வாசலுக்கு வந்தாரு. கோட்டையை தாக்குறதா இருந்தா அந்த முக்கியமான வாசலோட பெரிய கதவுகளை முதல்ல உடைச்சு எறியணும். அப்போதான் ஒரே டைம்ல நிறைய வீரர்கள் உள்ள போறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே வாதாபியையும் கைப்பற்றிடலாம். இதுக்கெல்லாம் முன்னாடியே அவர் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாலும் கடைசியா ஒரு தடவை யானைப்படை வீரர்களுக்கு கட்டளையிடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த வாசலை நல்லா பாக்குறதுக்கு போனாரு. அப்போ அந்த வாசல்ல இருந்த அருமையான சிற்பங்களை அவர் பார்த்தாரு. அந்த சிற்பங்கள்ல விநாயகரோட சிலை ஒண்ணு இருந்துச்சு. அதுகிட்ட கை கூப்பி நின்னாரு. விக்னங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யும் விநாயக பெருமானே, நாங்க வந்த காரியம் நிறைவேறதுக்கு அருள் புரியணும். என் குரு தேவரோட மகளை எந்த ஆபத்தும் இல்லாம அவரை பத்திரமா அவங்க அப்பா கிட்ட ஒப்படைக்கணும். என்னோட இந்த பிரார்த்தனையை நீ நிறைவேத்துனா பதிலுக்கு நானும் உனக்கு இந்த கோட்டை தாக்குதல்ல எதுவும் ஆகாம பாத்துக்கிறேன். உன்னை என் பிறந்த ஊருக்கு கொண்டு போய் கோவில் கட்டி பிரதிஷ்டை செஞ்சு தினமும் பூஜை நடத்துறேன்னு மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டாரு. இப்படி அவர் வேண்டி முடிச்ச அந்த டைம்ல கோட்டை வாசலுக்கு கொஞ்ச தூரத்துல நின்ன பல்லவ வீரர்கள் பரபரப்பா இருந்தாங்க. கோட்டை வாசலோட உச்சியை பார்த்து ஏதோ சொல்லிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவர் என்னன்னு கேட்டாரு. அவங்கள ஒருத்தன் சொன்னா, சேனாதிபதி வெள்ளை கொடி இறங்கி இருக்குன்னு சொன்னான். சேனாதிபதி உடனே அவங்க இருந்த இடத்துக்கு போய் அவரும் கோட்டை வாசலோட உச்சியை பார்த்தாரு. மூன்று நாளாக அங்கே பறந்து கொண்டிருந்த சமாதான வெள்ளை கொடி காணப்படவில்லை. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.